ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்மக்கிட்ட இங்கே என்ன திங்ஸ் இருக்கோ அதை வச்சு ரொம்ப சிம்பிளாக தான் சாமி கும்பிட்டோம். எனக்கு விநாயகர் சதுர்த்தின்னொன்னே ஹைதராபாத் ஞாபகம் தான். அங்கே எப்படி விநாயகர் சதுர்த்தி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவை போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள் எல்லோரும். ஹைதராபாத்தில் நிமர்ஜனம் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த நிமர்ஜனத்துக்கு 11 லட்சம் ஆச்சுன்னு சொன்னாங்க. நிமர்ஜனம் அன்னைக்கு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் டான்ஸ் ஆடி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்க போது எடுத்தது. அந்த டைமில் என் ஹஸ்பண்ட் ட்ரைனிங்கில் இருந்தனால நான் தான் மகியை கூட்டிகிட்டு போவேன். குஜராத்லேருந்து கொடை, கேரளா பேண்டு எல்லாமே வரும். பயங்கர ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி நைட் டைமில் மகிக்கு பாட்டு டான்ஸ்னால் பயங்கர குஷி தான். பாருங்கள், அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பயங்கரமாக ஆட்டம் பாட்டம் பண்ணிகிட்ருக்கிறான். மகி வந்துட்டு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் ட்ரை பண்ணி பார்த்துரும். நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.